வணக்கம். இன்னைக்கான பேப்பர் நியூஸில் முக்கியமான செய்திகள் என்னென்ன வந்திருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். நாடாளுமன்ற தேர்தலுடன் சேர்ந்து நடக்கிறது திருக்கோவிலூர், விளவங்கோடு 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல். தேர்தல் கமிஷன் பரிசீலனை. தொடர்ந்து ஏறுமுகம். தங்கம் விலை புதிய உச்சத்தை தொட்டது. ஒரு பவுன் 48,000 தாண்டியது. சத்தியமங்கலம் அருகே உயிருக்கு போராடிய காட்டு யானை சிகிச்சை பலனின்றி சாவு. வனப்பகுதியில் விடப்பட்ட குட்டி யானை ட்ரோன் மூலம் கண்காணிப்பு. பீகாரில் பரபரப்பு. வயலில் தரையிறங்கிய ராணுவ விமானம். 2 விமானிகள் காயம். ஹைதராபாத்தில் மகாகாளி கோவிலில் பிரதமர் மோடி சாமி தரிசனம். 7200 கோடி திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். போதை மாத்திரை விற்பனைக்கு வைத்திருந்த கல்லூரி மாணவர்கள் 4 பேர் கைது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தீவிர ஆலோசனை. காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், மதிமுகவுக்கு எத்தனை தொகுதிகள்? பாரதிய ஜனதா வேட்பாளர் பட்டியலுடன் அண்ணாமலை இன்று டெல்லி பயணம். நாங்கள் எந்த பணத்தையும் கொள்ளையடிக்கவில்லை, வேண்டுமானால் சோதனை நடத்தட்டும். பிரதமர் மோடிக்கு அமைச்சர் ரகுபதி பதிலடி. தனுஷ்கோடி வழியாக இலங்கைக்கு கடத்த முயன்ற 108 கோடி போதைப் பொருள் பறிமுதல். நாட்டுப்படகில் சென்ற 3 பேர் கைது. தேர்தலுக்கு பின்னர் திமுக இருக்காது என்பதா? பிரதமர் பேச்சுக்கு ஆ. ராசா பதிலடி. மனைவி பிரிந்து சென்றதால் விரக்தி, சப் இன்ஸ்பெக்டர் தூக்கு போட்டு தற்கொலை. 2000 கோடி போதைப்பொருள் வழக்கு. ஜாபர் சாதிக்குடன் நெருக்கமாக இருந்த சினிமா பிரபலங்கள் யார்? விசாரணை நடத்த போலீசார் திட்டம். கடந்த ஆண்டு மழை வெள்ளத்தில் சேதமடைந்த வீடுகளை சீரமைக்க 45.84 கோடி நிவாரணம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆணை. அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு. நாடாளுமன்ற தேர்தலில் திமுக சார்பில் களம் இறங்குகிறேனா? நடிகர் வடிவேலு விளக்கம். நாடாளுமன்ற தேர்தலில் தூத்துக்குடி தொகுதியில் போட்டியிட கனிமொழி விருப்ப மனு தாக்கல். மக்களை ஏமாற்றத்தான் தொடர்ந்து வருகிறார். தமிழகத்தில் பிரதமர் மோடியின் சித்து விளையாட்டுகள் எடுபடாது. செல்வ பெருந்தகை பேட்டி. திமுக கூட்டணியில் இருந்து மாற வாய்ப்பில்லை. தொல் திருமாவளவன் பேட்டி. பிரதமர் மோடிக்கு குடும்பமில்லை என்பதா? லாலுவின் பேச்சு கண்டிக்கத்தக்கது. நிர்மலா சீதாராமன் பேட்டி. புதிய தமிழகம் கட்சியுடன் அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தை. போதைப் பொருள் தொடர்பாக பாரதிய ஜனதாவைச் சேர்ந்த 14 பேர் மீது 23 வழக்குகள் உள்ளன. அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு. ராஜஸ்தானில் தேர்வு தாள் கசிவு விவகாரம். மோசடியாக பணியில் சேர்ந்த 14 சப் இன்ஸ்பெக்டர்கள் கைது. சென்னை ராமநாதபுரத்தில் என்ஐஏ அதிகாரிகள் அதிரடி சோதனை. மடிக்கணினி சிம் கார்டுகள் சிக்கின. கை கால் கட்டப்பட்ட நிலையில் பிணமாக மீட்பு. புதுவையில் பள்ளி மாணவி கொன்று சாக்கடையில் வீசிய கொடூரம். பொதுமக்கள் சாலை மறியல் பதற்றம். துணை ராணுவம் குவிப்பு. சொத்து குவிப்பு வழக்கில் பறிமுதல் செய்யப்பட்டது ஜெயலலிதாவின் பொருட்களை தமிழக அரசிடம் ஒப்படைக்க தடை. ஜே தீபா தொடர்ந்த வழக்கை விசாரித்த கர்நாடக ஹைகோர்ட் உத்தரவு.
தளவாடி அருகே சாலையின் குறுக்கே மரம் விழுந்ததால் போக்குவரத்து பாதிப்பு. தேர்வு எழுத சென்ற மாணவ மாணவிகள் தவிப்பு. பண்ணாரி மாரியம்மன் கோவிலில் குண்டம் விழாவுக்காக பந்தல் கால் நடப்பட்டது. மொடக்குறிச்சி தாசில்தார் அலுவலகத்தில் மாற்றுத்திறனாளிகள் குடியேறும் போராட்டம். அறுவை சிகிச்சை முடிந்து 2 நாளில் +2 தேர்வு எழுத வந்த மாணவி. மேட்டூர் வலது இடது கரை வாய்க்காலில் உபரி நீர் திறக்க கோரி விவசாயிகள் ஆர்ப்பாட்டம். ஆசனூர் அருகே ஆபத்தை உணராமல் கார்களை நிறுத்தி கரடிகளை படம் பிடித்த வாகன ஓட்டிகள். அந்தியூர் கால்நடை சந்தையில் காங்கேயம் காளை மாடு ஜோடி 2 லட்சத்திற்கு விற்பனை. Erode மாநகராட்சி 20வது வார்டில் குமலன்குட்டை நெசலூர் சாலையில் மழைநீர் வடிகால் புதுப்பித்து கட்ட வேண்டும் பொதுமக்கள் கோரிக்கை. அடிக்கல் நாட்டி 5 ஆண்டுகளுக்கு பிறகு மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டுமான பணிக்கு பூமி பூஜை. Erode அருகே தனியார் கல்லூரி விடுதியில் மாணவர் தற்கொலை, காரணம் என்ன போலீசார் விசாரணை. பிரதமர் மோடியை சந்தித்தது ஏன்? அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் விளக்கம். இஸ்ரேலில் பயங்கரம், ஏவுகணை தாக்குதலில் இந்தியர் பலி, கேரள மாநிலத்தை சேர்ந்தவர். இந்தியா ஒரே நாடு அல்ல என்ற ஆ ராசா கருத்து சரிதானா என்று சோனியா ராகுல் கூற வேண்டும், பாரதிய ஜனதா வலியுறுத்தல். கேப்டனின் தவறான முடிவால் முதல் நாளிலேயே நாங்கள் தோற்றுவிட்டோம், தமிழக அணியின் பயிற்சியாளர் சொல்கிறார். பீகார் மேல் சபைக்கு முதல் மந்திரி நிதிஷ்குமார் மீண்டும் போட்டி. போதைப்பொருள் விவகாரத்தில் அரசியல் செய்யவில்லை, அண்ணாமலை விளக்கம். ஜாபர் சாதிக்கு திமுகவில் பொறுப்பு வழங்கியது ஏன்? முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கேள்வி. கோட்டயம் அருகே கொடூர சம்பவம், மனைவி 3 குழந்தைகளை கொன்று டிரைவர் தற்கொலை. மத்திய பிரதேசத்தில் யாத்திரையின் போது மோடி ஆதரவு கோஷமிட்ட பாஜகவினருடன் ராகுல் காந்தி சந்திப்பு, பறக்கும் முத்தமும் கொடுத்தார். ஓட்டலில் குண்டு வெடித்த நிலையில் பெங்களூருவுக்கு வெடிகுண்டு மிரட்டல், மர்ம நபர்களுக்கு போலீஸ் வலைவீச்சு. இன்னைக்கு அவ்வளோதான், நாளைக்கு பார்க்கலாம்.
Sri Dhanavel Murugan agencies.
தரமான பாக்குத்தட்டுகளின் தயாரிப்பில் முதலிடம். அனைத்து சைஸ்களிலும் ஏற்றுமதி தரத்தில் பாக்குத்தட்டுகள் மொத்தமாகவும் சில்லறையாகவும் கிடைக்கும்.
Sri Dhanavel Murugan agencies, Thamarapalayam.